அடுத்த பகுதி எத்தனை ரக்காத்துக்கள். இப்போ இரவு தொழுகைன்றது சிலர் வந்து வித்திருக்கு உண்டு, கியாமுல்லைலுக்கு உண்டு, தராவிக்கு உண்டு, இதுக்கு உண்டு அப்படி என்று சொல்லி வருது. இப்போ பல இஸ்லாமிய அறிஞர்கள் பதினொன்றுக்கு மேலே தொழலாம் என்ற அர்த்தத்தில் உள்ள பல அறிஞர்கள் வந்து இருநூறு தொழுதார்கள், அதே போல் என்ன ஐம்பத்தி சச்சம் தொழுதார்கள், முப்பத்தி சச்சம் தொழுதார்கள் என்றெல்லாம் வருது. அவங்க அப்படி தொழுதார்கள் என்று வாரது தொழலாம் என்ற கருத்தில் அவங்க தொழுதார்கள் என்று தான் வருதே தவிர கியாமுல்லைல் வேற, தராவிஹ் வேற, வித்திர் வேற என்றதுக்காக தொழுதாங்கன்னு வரல. இங்கே நல்ல முறையில் புரிஞ்சுக்கொள்ளணும். இன்றைக்கு சில டைம்ல என்ன செய்யறாங்கன்னா கியாமுல்லைல் என்று வேறவாகும், தராவி என்று வேறவாகும். அப்படி தொழு அவங்க வந்து அப்படி தொழுததுக்கான காரணம் இரவுல எவ்வளோ என்ன செய்யலாம் தொழலாம் என்ற கருத்தில் அவங்க இருக்கிறாங்க. பெருவாரியான அறிஞர்கள் அந்த நிலைப்பாட்டை தான் இருக்கிறாங்க. என்னது பதினோரு ரக்காத்துக்கு மேலே தொழலாம் என்ற கருத்தில் அவங்க இருப்பதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் பல ரக்காத்துக்கு சிலருக்கு வந்து மிச்ச நேரம் நின்றுட்டு ஒரு சிரமமாக என்ன செய்யும் இருக்கும். மிச்ச நேரம் ஓதிட்டு சிலர் வந்து என்ன அதாவது போதும் அப்படின்ற மாதிரி ஆகிரும். அதனால சோட் சோட்டா தொழுது என்ன செஞ்சாங்க, நிறைய தொழுதாங்க, நிறைய சுஜூது, நிறைய ருக்கு அப்படி வரும். அப்போ அவங்க வந்து நிறைய சுஜூது செஞ்சதாக என்ன செய்யும், ஒரு நூறு இருநூறு சுஜூதுகள் என்ன செஞ்சியும் செய்யப்பட்டிருக்கும், நூறு இருநூறு ருக்குகள் செய்யப்பட்டிருக்கும். அப்போ அந்த மாதிரி அப்படி தொழுதாங்க. அப்படி தொழுதான காரணம் அவங்க வந்து அந்த அதாவது பதினொன்றுக்கு மேலே தொழலாம் என்ற நிலைப்பாட்டில் இருந்தது. அதுக்காக கியாமுல்லைல் வேற என்றும் தராவி வேற என்றும் வித்திரு வேற என்றும் தஹஜ்ஜத் வேற என்றும் அவங்க விளங்கி இருந்தாங்கன்னு ஒரு ஆதாரம் என்ன இல்லை. எல்லாமே ஒரே தொழுகை தான், பதினொன்றுக்கு மேலே தொழலாமா தொழலாம் என்ற நிலைப்பாட்டில் அவங்க இருந்ததுனால அப்படி தொழுதார்கள். இதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். ரைட். இப்போ எத்தனை ரக்காத்துக்கள் அப்படின்னா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் உங்களுக்கு உள்ள பலத்த கருத்து முரண்பாடு தெரியும். சாதாரண கருத்து முரண்பாடு அல்லது பலத்த கருத்து முரண்பாடு தெரியும். பலத்த கருத்து முரண்பாட்டிலிருந்து வெளியே வாரத்துக்கு ஒரு நல்ல மஹ்ரஜுண்டு நம்ம தெளிவாக புரிஞ்சு கொள்ளலாம். எங்களுக்கு மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய விசாரணைகளின் பொழுது ஒவ்வொருவரும் தனித்தனியாக தான் என்ன செய்வாங்க, விசாரிக்கப்படுறோம். ஃபத்வா கொடுத்தவரையும் பக்கத்தில் வச்சுக்கிண்டு, முஃப்தி சபையும் பக்கத்தில் வச்சுக்கிண்டு எல்லாரோடையும் நம்ம விசாரிக்கப்படுறதில்லை. அல்லது நான் விளங்குறதுக்கு காரணமான அறிஞர்கள் அஞ்சு பேரை இவர் இவரும் சொல்லி விளங்கப்படுத்தினதுனால தான் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுறதில்லை. அப்படியே உச்சகட்டமாக இந்த இந்த வித்திர விடுங்க, பெரிய பெரிய வழிகேடுகளில் உச்சகட்டமாக நம்ம நாலு பேரை காட்டினோம்னா அல்லாஹ் தாலா ரெண்டு பேருக்கு ரெண்டு மடங்காக கிடைக்கும்னு தான் அல்லாஹ் தாலா தண்டனை என்ன செய்யறான் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதனால நமக்கு அல்லாஹ் முன்னுக்கால மறுமையில நின்றோம்னா எந்த ஒரு பதில் நமக்கு ஒரு அதாவது அஸ்லம் சேஃபானதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது ஒரு பிதஅத்தா இல்லையான்ற பகுதிக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு தராவியுடைய ஒரு வரலாறு சொல்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ஒரு ஒரு வாரம் சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி வந்து எனக்கு இரவு தொழுகை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும். இது ரசூலுல்லாஹோட காலத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹோட காலத்துக்கு இரவு தொழுகை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்றார். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இரவு தொழுகை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இந்த அலமு அஹ்லில் அர்லி பி வித்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வித்ர் தொழுகை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்த உலகத்திலேயே மிகவும் அறிந்தவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹான்றாங்க. இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. இது சஹீஹ் முஸ்லிமில் வர செய்தி. ஃபத்வா வந்து அவங்க யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருந்தாங்க. சரி, இருந்தாங்கன்றதுக்கான சில ஃபத்வாக்கள் அவங்களும் மாத்தமா சொல்லலாமே, சொல்லலாம். ஆனா சஹாபாக்கள் சாட்சி சொல்றாங்க, வித்திர் விஷயத்துல நல்ல நாலேஜ் உள்ளவர் யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. போய் அவங்கள்ட்ட கேளுங்கன்றாங்க. கட்டத்துல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இப்ப பாருங்க, பி வித்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியில இரவு தொழுகை பத்தி தான் கேட்க போறாங்க. ஆனா வார்த்தை என்ன வருது? ரசூலுல்லாஹோட வித்திரு அப்படின்னு வருது. அப்போ ஒற்றைப்படையா தொழுகை முடிஞ்சிட்டா முழு தொழுகையுமே வித்திரு தான். ஒற்றைப்படையா தொழுகை முடிஞ்சிட்டா முழு தொழுகையுமே என்ன? இரவு தொழுகை முழுமே வித்திரு தான். அவங்க போய் கேட்குறாங்க. ஆயிஷார்லாம் வரலாற்றை எங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா ரமலான் கடமையான பொருள் ஆரம்பிக்கல, மக்காட முதலாம் ஆண்டுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. மக்காட முதலாம் ஆண்டுலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. முதல் முதலா அல்லாஹு தாலா யா அய்யுஹல் முஸம்மில் என்ற சூராவின் மூலம் இரவு தொழுகையை நபிகளுக்கும் நபியை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் கடமையாக்கினான் அப்படின்றான். அந்த கடமையாக்கின அந்த இதுல இருந்து ரசூலுல்லாஹ் ஒரு வருட காலம் அவங்க தொழுதாங்க இரவு தொழுகையை. அல்லாஹ் முஸம்மிலுடைய கடைசி பகுதியை ஒரு வருட காலம் வானத்தில் வைத்து கொண்டா இறக்கல்ல, வானத்துல வைத்து கொண்டா இறக்கவில்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்க. எப்படி தொழுவார்கள் என்றால் பதினோரு ரக்கா தொழுவார்கள்ன்றாங்க. ஆயிஷாலாம் சொல்றாங்க, மக்கா பள்ளியில மஸ்ஜிதுல் ஹராம்ல, இப்போ எப்படி தானே வரணும், மஸ்ஜிதுல் ஹராம் மக்காவில் பதினோரு ரக்கா தெரிஞ்சு தொழுவாங்க. மக்கால தான் மஸ்ஜிதுல் ஹராம் இருக்குது. அப்போ ரசூல்லாங்க தான் முதல் இமாம். ரசூலாங்க தொழுவிச்ச முதல் தொழுகை எத்தனை? பதினோரு ரக்கா. சொன்னது யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. சஹாபாக்கிட்ட சாட்சி என்ன? இவர்கள் இந்த உலகத்திலேயே ரசூலாங்கட வித்திர் பற்றிய அறிவுடையவர்கள், பதினோரு ரக்கா தொழுவார்கள் அப்படின்றாங்க. தொழுகிற முறை சம்பந்தமாக ஒன்பது ரெண்டு என்று தொழுதாங்கன்னு வருது. ஏன்னா அந்த வித்துருய சப்ஜெக்ட் முழுசா அண்டைக்கு என்ன செயல் இருக்கல, ஒன்பதும் ரெண்டும் என்று தொழுதாங்கன்னு சொல்லி வருது. ஆனா எத்தனை தொழுவாங்க எண்ணிக்கை? பதினொன்று. பதினொன்று தொழுவார்கள். எத்தனை வருஷ காலம் பதினொன்று தொழுதிக்கிறாங்க? ஒரு வருட காலம் பதினொன்று தானே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்ப இருக்கலையே. அவங்க வந்து என்ன, அதாவது ரசூலுல்லாஹ் திருமணம் முடிக்கிற டைம்லயே ஆறு வயசுல அக்கதனிக்காக நடக்குது, மூணு வயசுல கூறுறாங்க என்று சொன்னால், மதீனாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிமூணுல போறாங்கன்னு சொன்னா ஒன்பது வருஷம் அங்க வச்சுக்கினா கூட அப்ப ஆயிஷா இருக்கலையே. ஆனா அவரோட தந்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஆரம்ப காலத்திலிருந்து என்ன செய்வார் இருந்தவர். டோட்டல் ஃபிக்ஹும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு யாருக்கு இருக்குது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு இருக்கு. அவங்க தான் வஹி முதலா இறங்கின செய்தி அறிவிக்கிறவங்க. ஆயிஷா அவங்க இருக்கல, அவங்க தான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நான் காணலன்ட்டாங்களே, சின்ன வயசு சரியா. ஆனா முழு ஃபிக்ஹும் எடுக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு அல்லாஹ் யாருக்கு கொடுத்தா? ஆயிஷா எல்லாம் கொடுத்தா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அடுத்து யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அவங்களுடைய கணவர். அதனால முழு வாய்ப்பும் உங்களுக்கு ரசூலாங்கிட்ட கேட்டு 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 என்ன செய்வாங்க, படிப்பாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க ஒரு வருட காலம் பதினோரு ரக்காத். அதுக்கு பின்னால மதீனா, மதீனாவுக்கு வந்த நேரத்தில் அவங்கள்ட்டையும் பதில் சொல்றாங்க. இன்னொருத்தர் வந்து கேட்கிறாரு, அவங்களுக்கும் பதில் சொல்றாங்க. அதாவது நான் நினைக்கிறேன் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய மகன் அதை என்ன செய்யறாரு கேட்கிறாரு, அபூ சலமா அப்படின்னு நினைக்கிறேன், அபூ சலமா இப்னு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். அப்போ அதாவது எப்படி கேட்டது அவர் சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானிலோ ரமலான் அல்லாத காலங்களிலோ, பாருங்க நான் சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் ஃபிக்ஹ் சொல்றாங்க, வித்தியாசம் இருக்கல. ரமலான் ரமலான் அல்லாத காலங்கள்லாம் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒன்றா தான் என்ன செஞ்சுது, பொதுமக்களுக்கு தான் வித்தியாசம். ஏன்னா அவங்க அந்த டைம்ல தொழ மாட்டாங்க, இந்த டைம்ல தொழுவாங்கன்றதுனால. அப்ப கான லா யஸீது ஃபீ ரமதான் வலா ஃபீ கைரிஹி அலா இஹ்தா அஷரத ரக்கா, ரமலானிலோ ரமலான் அல்லாத காலங்களிலோ பதினொன்றுக்கு மேல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதது இல்லை. இப்போ எது தீர்ப்பு? மதீனா பள்ளி மஸ்ஜிது நபவி முதல் இமாம் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் பதினொன்றுக்கு மேல என்ன செய்யல, தொழவில்லை அப்படின்றா. அப்ப இன்க்ளூடிங் ஜமாத்தா நடந்துச்சே மூணு, அந்த மூணு அந்த நாட்களை சேர்த்தா இப்போ ஆயிஷா என்ன சொல்றாங்க, ரமதானிலோ ரமதான் அல்லாத காலங்களிலோ பதினோரு ரக்காத்துக்கு மேல தொழுதது கிடையாது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவுக்கு எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைகள் தெரியும் என்றால், சில தொழுகைகள் சஹாபாக்களுக்கே பெரும்பாலானவங்களுக்கு தெரியாம இருக்கும், ஆயிஷாலாம் தெரியும். ஆயிஷா சொல்றாங்க, இரண்டு தொழுகைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது விட்டதே கிடையாது, கால் வீங்கிய பின்னால் உட்கார்ந்து தொழுதிருக்கிறார்கள் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபஜ்ருக்கு முன்னால ரெண்டு ரக்காத், அசருக்கு பின்னால ரெண்டு ரக்காத்ன்றாங்க. இது புகாரில் வருது. அசருக்கு பின்னால ரெண்டு ரக்காத்து நம்ம தொழுகிறதே இல்லை. ஆனா கால் வீங்கிற டைம்ல உட்கார்ந்து தொழுதார்கள், இது விட்டதே கிடையாதுன்னு யார் சொல்றாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. இது சஹீஹ் புகாரில வருது. அப்ப என்ன அர்த்தம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த ரகசியமாக தொழக்கூடிய தொழுகைகளை கூட யார் தெரியும்? ஆயிஷா ரலியல்லாஹு. அப்ப ரமதானிலோ ரமதான் அல்லாத காலங்களிலோ தொழுததில்லை. நாளா தொழுவாங்க, அவருடைய அழகை பற்றி கேட்க வேண்டாம். இன்னொரு நாள் தொழுவாங்க, அவருடைய அழகை அழகை பற்றி கேட்க வேண்டாம். வித்திர் தொழ நினைத்தால் தங்கள் எனது அதாவது குடும்பத்தை எழுப்பி விடுவார்கள் அப்படின்னு வருது. மொத்தம் பதினொன்று. அப்போ மக்காலை மதீனால யாருக்காவது சந்தேகம் இருக்கா இருபத்தி மூணு வருட காலத்தில் பதினொன்றுக்கு மேலே ரசூலாங்க தொழல அப்படின்றதுல? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு பதிமூணு தொழுததாக ஒரு அறிவிப்பு என்ன செய்யும் வரும், பதிமூணு தொழுததாக வரும். இன்னொன்றுல பதினஞ்சு தொழுததாக வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பதினஞ்சோ பதிமூணோ தொழுதா வரக்கூடிய எந்த அறிவிப்பிலும் ஃபஜ்ருடைய சுன்னத்தோ இஷாவுடைய சுன்னத்தோ வந்திருக்காது. ஃபஜ்ருடைய சுன்னத்து ரெண்டரை காத்துண்டோ இஷாவுடைய சுன்னத்து ரெண்டரை காத்துண்டோ வந்திருக்காது. வந்த தொழுகையில எங்கும் பதினொன்றுக்கு மேல என்ன செஞ்சிருக்காது, வந்திருக்காது. அப்ப நம்ம தெளிவா என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். அந்த ரெண்டு ரக்காத்துக்கள் அப்படி என்று சொல்றது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சல்லா ஸலாத்தன் அஸ்பத்தஹா. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் ஒரு தொழுகை தொழுதால் அதை அப்படியே தொடர்ந்து கடைபிடிப்பார்கள், மாற்ற மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை தொழுதால் அதை அப்படியே தொடர்ந்து கடைபிடிப்பார். எனவே பதிமூணு பதினஞ்சு ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, தொழுததன்னு சொன்னால் அது ஃபஜ்ருடைய சுன்னத்தும் இஷாவுடைய சுன்னத்துமே தவிர மற்றபடி வேற எதுவும் இல்லை இடத்துல எந்த விதமான என்ன சந்தேகமும் இல்லை. இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளமையா இருந்துச்சு. அப்போ அதுக்கு பின்னால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாத்திருப்பாங்களா?
உசாமா படைத்தளபதினா உசாமா தான் படைத்தளபதி என்றவர் அபூபக்கர்லாம். பதினொன்றுக்கு மேலே கூட்டிருப்பாங்களா? நிச்சயமா கூட்டிருக்க மாட்டாங்க. அப்போ பதினொன்று அபூபக்கர்லாவோட காலத்தை சேருங்க, இருபத்தஞ்சு வருஷம் ஹரம்ல இருபத்தஞ்சு வருஷம் அது. அதுக்கு பின்னால் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் அதாவது பதினோரு ரக்காத் தான் தொழுவிச்சாங்கன்னு சரியான அறிவிப்பு முவத்தா மாலிக்ல செய்து வருது. ஆனால் வேற வேற சில பிற்காலத்தில் வந்த குழப்பங்களின் காரணமாக அறிவிப்பாளர் வரிசைகளில் என்னது அதில் சில எண்ணிக்கைகளை மாற்றம் வந்து இருபத்தி மூணு தொழுதால் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. ஆனால் சஹியான அறிவிப்பு மிக தெளிவாக பதினொன்று வருது. உமர் இல்லாமல் மாற்றப் போகின்றவர்களும் என்ன அல்ல அப்படின்றது சந்தேகம் இல்லை. எனவே இந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஹரத்துடைய நாற்பது வருட அதாவது இந்த தொழுகை வந்து பதினோரு ரக்கா தான். இது வந்து சேஃப் சைடு. சரி, ஒருத்தருக்கு உமர் இல்லாவோட காலமே கொஞ்சம் குழப்பம் இருபத்தி மூணா இருக்கலாம்டா, அவருக்கு என்னது ஹைருல் ஹதி ஹதி முஹம்மத் அப்படின்னு வந்துட்டீங்கடா, இருபத்தி மூணு பிளஸ் ரெண்டு இருபத்தஞ்சு என்ன தராவி தொழு பதினோரு ரக்கான்றது யாருக்கும் சந்தேகம் இல்லை. இதுக்கு மேலே நம்ம ஏன் இதில் ஒரு குழப்பமான இடத்துக்கு என்ன செய்யணும், நம்ம போக வேண்டும் என்றதை நம்ம பார்த்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக நான்காவதாக இந்த மேலதிகமான தொழுகிற தொழுகை சம்பந்தமான விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதுல வந்து ரெண்டு விதமாக பிரிச்சுக்கொள்ளணும். ஒன்று, எண்ணிக்கை என்று தொழுகிறதாக இருந்தால் ஹதீஸ்ல வந்தது பதினொன்று தான். எண்ணிக்கை இல்லாம ஒருத்தர் தொழலாமா இல்லையான்றதுல கருத்து முரண்பாடு இருக்குது. மூன்றாவது, பதினொன்றுக்கு மேல எண்ணிக்கையை வரையறுக்கிறது பிதாத். பதினொன்றுக்கு மேல ஒரு எண்ணிக்கையை வரையறுத்து சமுதாயத்துக்கு அடையாளம் காட்டுறது. பதினொன்றுக்கு மேல தொழலாம் என்று ஒருத்தர் கருதினாரண்டா, அவர் அந்த விளக்கம் அவருக்கு பெற்றுட்டேன்டா, அவர் என்ன செய்யணும், பதினஞ்சு தொழு பதினெட்டு தொழு இப்படி. ஆனா மக்களுக்கு கொண்டு போய் என்ன இருபத்தி மூணு அப்படின்னு ஒன்றை நடைமுறைப்படுத்தி அதையே வளமையாக தொழுதுட்டு வர்றது பிதாத்தா இல்லையா? மிக தெளிவான பிதாத், அதில் எந்த ஒரு சந்தேகம் பட வேண்டிய அவசியமும் இல்லை. காரணம், ரசூல்லாங்க பதினொன்று தொழுதுட்டு இருக்க இருபத்தி மூணு என்ற ரக்காத்தை அறிமுகப்படுத்தி அதை உலகம் ஃபுல்லாக கடைபிடிச்சி அதை ஒரு ஃபோமேட்டாக மாத்துறது எவ்வளோ பெரிய பிதாத். அது ஒரு பிதாத்தான நடைமுறை, சந்தேகமே கிடையாது. என்ன சொல்லலாமண்டா இஜ்திஹாதுக்குரிய நம்ம எதை சொல்லலாமண்டா, பதினொன்றுக்கு மேல தொழலாமா இல்லையான்றதை இஜ்திஹாதுக்குரியதுன்னு என்ன செய்யலாம் சொல்லலாம். நமக்கு பதினோரு ரக்காத்து வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாகி கூட்ட மாட்டாங்கன்னு அதில் இந்த சுன்னால நம்ம உறுதியாக நின்றுவோம். பதினொன்று அது மற்றதை பிழை என்றுவோம். ஆனால் மற்ற சகோதரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரசூல்லாங்கள்ட்ட வந்து இரவு தொழுகை எத்தனை என்று கேட்டாங்க. அப்ப அந்த வந்தவருக்கு ரசூல்லாங்க பதினொன்று பதினொன்று இல்லை எல்லாம் எதுவுமே என்ன செய்யலை, விளங்கப்படுத்தலை. ரசூல்லாங்க என்ன சொல்றாங்க, ரெண்டு ரெண்டா தொழுங்கன்ட்டாங்க. ரெண்டு ரெண்டா தொழுங்கன்றவர் எப்படி விளங்குவாரு? அவர் பதினைஞ்சு பதினாலையும் விளங்கலாம், இருபதையும் விளங்கலாம், இருபத்தி நாலையும் விளங்கலாம், முப்பதையும் விளங்கலாம். ஃபஜ்ரை பயந்தீங்கன்னா வித்திரு தொழுங்கன்றாங்க. ஃபஜ்ரை பயந்தீங்கன்னா வித்திரு தொழுங்க அப்படின்னா ஒற்றைப்படுத்திக்கங்கன்றாங்க. இவர் வந்து முப்பத்தி ரெண்டை தொழுது விட்டு ஒன்றை தொழுதாலும் ரசூலாங்க சொன்னதுக்கு என்ன முரண் இல்லை, ரசூலாங்க சொன்னதுக்கு முரண் இல்லை என்ற அது ஒரு பலமான வாதம், சாதாரண வாதமும் அல்ல, ஒரு பலமான வாதத்தை வைக்கிறாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னா ஒரு கருத்து முரண்பாடு உள்ள விஷயம் இது. இந்த கோணத்தை புரிஞ்சு கொண்டு அந்த மனிதருக்கு சொல்லப்பட்டதை வைத்து இதுதான் அப்படி என்று தொழலாம் என்று சொல்றது ஒரு சைடு. ரசூல்லாங்க எப்படி தொழுதாங்கன்னு நம்ம பார்த்துட்டோம் என்று சொன்னா அதுல ரசூலாங்க மாற்றம் இல்லாம கடைபிடிச்சிக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்குற டைம்ல இது கிட்டத்தட்ட ஒரு ஃபஜ்ருடைய முன்னால ரெண்டரைக்கா சுண்ணத்தை யார் நாலா தொழுதா பிள்ளைண்டுவோம். ஃபஜ்ருடைய ரெண்டரைக்கா சுண்ணத்தை நாலா தொழுதா பிள்ளைண்டுவோம். லுஹருக்கு முன்னால ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டா தொழுகிறத ஆறா தொழுதா என்ன செய்வோம், பிழை என்று சொல்லுவோம். அதே போல மகரிபுக்கு பின்னால் ரெண்டரைக்கா சுண்ணத்து இருக்கிறதை யாரா நாலு தொழுதோம்னா பிழை என்று சொல்லுவோம். அப்படி அந்த மாதிரி ரசூலாங்க இதை கடைபிடிச்சிக்கிறாங்க தொடர்ந்து. எனவே நாங்க வந்து அதுல எப்படி பிள்ளைன்னு சொல்றோமோ அதே மாதிரி இதையும் என்ன செய்றோம், நம்ம பிள்ளை என்று சொல்றோம். பதினெட்டுக்கு மேல என்ன செய்யக்கூடாது, தொழக்கூடாது. அதே நேரம் பதினொன்றுக்கு மேல தொழலாமா இல்லையான்ற கருத்து முரண்பாடு ஒரு நியாயமான ஒரு கருத்து முரண்பாடு. அந்த கருத்து முரண்பாட்டுக்கு ஒரு வலு இருக்குது. ஆனா என்ன கவலைண்டா, இந்த பதினொன்றுக்கு மேல தொழுறவங்க பதினொன்று தொழுறவங்களை பார்த்து நகைக்கிறதும் சிரிக்கிறதும் என்ன தொழுதா குறைஞ்சிட்டு போறான்னு கேட்கிறதும் சுண்ணாவை அவர்கள் நகைப்பதற்கு சமம். ஏனென்றா அவர் பின்பற்றது யார, அல்லாஹ்வுடைய தூதரை. இருபத்தி மூணு வருட காலத்தை சொல்லி பின்பற்றாங்க, சஹாபாக்களை சொல்லி என்ன செய்யறாரு, பின்பற்றாரு. அப்படி பின்பற்றிட்டு போறவரை அவர் வந்து ஒரு அவர் ரெண்டு அவர் நீங்க தொழுவிச்சாலும் பின்னால தொழுகிறதுக்கு ரெடி ஆகிறார். நீங்க இருபத்தி மூணு ஃபாஸ்ட்டுக்காக வேண்டி வேகமா தொழுது விட்டுட்டு அவரை பார்த்து நகைக்கிறதுன்றது அவர் ஷோட்டா உட்காந்துற மாதிரி இவங்களுக்கு ஒரு ஃபீலிங் என்னண்டா, இருபது நிமிஷத்துல அவர் பேர் உட்கார்ந்துட்டாரு, நாற்பது நிமிஷம் ஆக்கிறது இருபத்தி மூணு நீ தானே. அப்ப நீங்க இருபத்தி மூணு வந்து குறைச்சிட்டீங்க, இருபத்தி மூணு குறைச்சனால பதினொன்றாம் அப்படி போய் உட்கார்றான். நீங்க இதையே ரெண்டு அவர் தொழுவிச்சிங்கன்னு சொன்னா அந்த எட்டுக்குரிய மரியாதை என்ன செஞ்சீங்க விளங்கிக்கு, எட்டு சிறப்பாகவும் உங்களுக்கு விளங்கிக்கும். சட்டப்படி நீட்டி அழகா தொழுவிச்சாங்கன்னு சொன்னா எட்டுடைய சிறப்பு என்ன செஞ்சிடும், விளங்கிடும். எனவே இதுதான் இங்குள்ள பிரச்சனை. கருத்து முரண்பாடுகள்ல எது நியாயம்? இருபத்தி இருபது பதினொன்றை தாண்டி ஒரு எண்ணிக்கையை மக்களுக்கு அறிமுகப்படுத்தினால் வளமைப்படுத்தினால் அது பித்அத். ஆனா பதினொன்றுக்கு மேல தொழலாமா இல்லையான்றது ஒரு கருத்து முரண்பாடு உள்ள நியாயமான ஒரு கருத்து முரண்பாடு. அதே நேரம் பதினொன்றுக்கு மேல தொழுகிறவங்களை பத்தி எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா அது பிழையானது, அது தவறானது. ஆனால் அது பிதத்தை என்ன செய்ய மாட்டோம், நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா கருத்து முரண்பாட்டுக்கு ஒரு நியாயமிக்கு பதினொன்று தான் சுன்னா மிக சரியானது. அதை நம்ம ஹதீஸ்களை நம்ம பார்க்கிறோம் என்று.